நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக ஒரு சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கிறோங்க. நமக்கு பின்னாடி இருக்கிறது அந்த வீடு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ். வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுதுங்க. கிட்டத்தட்ட மூணு சென்ட் இடத்துல வடக்கு பார்த்து வாஸ்துபடி அருமையாக அமைஞ்சிருக்கு. வாங்க அந்த வீட்டை பார்க்கலாம். அந்த வீடு எங்கே இருக்குன்னா தென்காசியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கிழக்க பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது இந்த வீடு. வாங்க அந்த வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். வீட்டுக்கு வெளியே நல்ல பிரம்மாண்டமான ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. இதில் அழகாக பெரிய காரு நீங்கள் நிப்பாட்டிக்க முடியும். இந்த தெரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு அடி தெருவாக இருக்குது. அழகான ஒரு ஸ்பேஸு. மேலே உங்களுக்கு நல்ல சீட்டெல்லாம் கூலிங் சீட்லாம் போட்டாங்க. அதில் வந்து காரெல்லாம் நிப்பாட்டினா ஹீட் ஆகாது. இல்லை பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம் பாருங்கள். இல்லை ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸாக இருக்குது. தென்வடலாக காரை நிப்பாட்டிக்க முடியும். நிலக்கதவு ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல கிழமையெல்லாம் பெரிய சைஸில் கார் பார்க்கிங் வந்துருச்சு. இல்லை பெரிய காரை நிப்பாட்டிக்க முடியுங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் காரை விட்டு திருப்பி பார்த்துட்டு விட்டா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். நல்ல ஒரு வாஸ்துபடி வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. மூணு படிக்கட்டுகள் போட்டு வாஸ்துபடி கொடுத்துருக்காங்க. நிலக்கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரியான ஹால் ஹால் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக இல்லை ஸ்பேசிஸாக வந்துடுது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகிறதுனால பார்க்குறது வீடு சூப்பராக இருக்குது, சிம்பிளாக நீட்டாக. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் பக்காவாக இருக்குது. லோன் போட்டு நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வாங்கிக்க முடியுங்க. ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சன். கிச்சன் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்பேசிஸாக இருக்குது. கிச்சனுக்கு உங்களுக்கு பின்வாசலும் கொடுத்துட்றாங்க. பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. வீட்டை சுற்றிலும் தனி காம்பவுண்டு கொடுத்துருக்காங்க. ஹாலோட இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ் உள்ளளவு வந்துடுதுங்க. அது போக உங்களுக்கு பாத்ரூம் வந்துடுதுங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. இந்த பெட்ரூம் சைஸ் போக அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடுதுங்க. இதில் உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் பக்காவாக இருக்குது. தாராளமாக நீங்கள் லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்க முடியுங்க. மாடி படிக்கு கீழே டிவி யூனிட்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட் எல்லாமே அதிலே இருக்குது. டியூப்ளக்ஸ் டைப்பு ஒரு சூப்பரான ஸ்பேஸ். சூப்பரான ஸ்பேஸில் ஒரு சூப்பரான ஒரு வீடு. ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க, மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். பஸ் ஸ்டாண்டு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா போதும். பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மேற்க வரணும். ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது, ஒரு அரை கிலோமீட்டர் மேற்க வந்தால் போதும்.
டியூப்ளாக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதா. இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம், பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ் வருதுங்க பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதில் உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. இதில் ஒரு வெஸ்டர்ன் டைப்பு. வெளியே ஒரு ஓப்பன் பால்கனி வந்துடுதுங்க. இதில் ஒரு பால்கனி வந்துடுது. இப்போ பால்கனி ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. இதில் ஈவினிங் டைமில் ஊஞ்சல்லாம் போட்டு ஆடி உட்காந்து காஃபி டீ குடிக்கிறது சீக்கிரம் சூப்பராக இருக்கும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இதில் தேவைப்பட்டு அதில் ஒரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேஸ் கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு தனி போரு, இண்டிவிஜுவல் காம்பவுண்டு எல்லாமே இருக்குது. அப்ரூவ்டு லேஅவுட்டில் கட்டியிருக்காங்க. தாராளமாக நம்ம லோன் போட்டு வாங்கிக்க முடியும். இன்றைய சூழ்நிலைக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லோன் அப்படின்னு எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மியாக போட்டாலும் உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்கும் இந்த வீட்டுக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறோம். டைரக்ட் ஓனர் கான்டாக்ட் தான். உங்கள் பையிங் செல்லிங்க்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் வரும். லோனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தர நம்ம பொறுப்பு. இந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியான ஒரு வீடை வாங்கணும், நல்ல வீட்டை வாங்கி நல்ல முறையில் குடியிருக்குன்னு நினைக்கிறவங்க தயங்காமல் நீங்கள் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எப்படின்னா ஒரு வீடு வாங்குகிறோம், அது நம்மளோட கனவு, எத்தனையோ வருஷ கனவு நம்மளோட நல்ல வீடு அப்படிங்கிறது. அந்த கனவை நிவர்த்தி பண்ணணும். ஒரு நல்ல வீட்டை வாங்கி குடியிருக்கணும், நிம்மதியாக குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். எப்படின்னா அதுக்கு தக்கன ஒரு அமைப்போடு கொடுத்துருக்காங்க அந்த வீடை பார்த்தீங்கன்னா. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். போர் மோட்டார் அதில் இருக்குது, இபி நம்பர் இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் பெரிய பெரிய வீடுகள் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நல்ல ராயல்ட்டியான பீப்புள்ஸ் தான். ஸோ உங்களுடைய தேவைக்கு தக்கன ஒரு கனவு இல்லத்தை கொண்டு வந்திருக்கிறோம். கட்டாயம் இந்த வீடு உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க. நன்றி.